Sathyamithran செய்திகள் வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரத்தில் ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று பா.ம.க நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தலைமையில் காஞ்சி கிழக்கு மாவட்டம் திருப்பெரும்புதூர் நகரம், குன்றத்தூர் நகரம், குன்றத்தூர் மத்திய ஒன்றியத்துக்கு உட்பட்ட பொறுப்பாளர்கள் நியமனம் நடைபெற்றது. நிகழ்வில் காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஹெச்சூர் ஆ சுரேஷ், காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட செயலாளர் மலையாங்குளம் ஸ்ரீதர், காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்ட தலைவர் சே சுரேஷ்குமார், காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட தலைவர் we Seshadri, Sriperumbudur நகர செயலாளர் து மு சுரேஷ்குமார் மற்றும் கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக பத்மநாபன்.